அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல வக்ரத்தை பத்தி பார்க்க போறோம். வக்ரம் பெற்ற கிரகம் என்ன பலனை செய்யும்ன்றத பார்க்க போறோம். யார் வக்ரம் பெறுவாங்க, ஏன் வக்ரம் பெறுவாங்க, வக்ரத்துல இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, உச்ச வக்ரம் நீச்ச பலன்னு சொல்றாங்களே, நீச்ச வக்ரம் உச்ச பலன்னு சொல்றாங்களே, சுபகிரகங்கள் வக்ரம் பெற்றால் நற்பலனை செய்யாதுன்னு சொல்றாங்களே, பாபகிரகங்கள் வக்ரம் பெற்றால் கெடுபலனை செய்யாதுன்னு சொல்றாங்களே. மக்களுக்கு ஏகப்பட்ட டவுட்டு. ஆரம்ப காலத்துல இருந்து இன்னி வரைக்கும் ஒருத்தர் ரெண்டு பேராச்சும் டெய்லி கேட்டுருவாங்க, சார் வக்ரம் என்ன பலனை செய்யும்? எங்க ஊர்ல வந்து ஜோசியர் வந்து சுக்கிரன் வக்ரம் பெற்று இருக்கு, உனக்கு கல்யாணமே ஆவாதுன்னு சொல்றாங்க. அந்த ஜோசியர்கள் நிஜமாலே சொல்றாங்களான்னு எனக்கு தெரியல, இல்ல அதுக்கான பலனுக்காக அப்படி கேக்குறாங்களான்னு எனக்கு தெரியல. சுக்கிரன் வக்ரம் பெற்று விட்டால் கல்யாணம் ஆவாதா, யார்ப்பா சொன்னான்னு கேட்பேன். குரு வக்ரம் ஆயிட்டா காசே வராதுன்றாங்க, சனி வக்ரம் ஆயிட்டா ஆயுள் இல்லைன்றாங்க, செவ்வாய் வக்ரம் ஆயிட்டா பூமியே வாங்க முடியாதுன்றாங்க. என் பையனுக்கு புதன் வக்ரமா இருக்கு, நல்லா படிப்பானா? எங்க ஊர்ல ஜோசியர் உனக்கு செவ்வாய் வக்ரமா இருக்கு, உன் பேர்ல நிலம் வாங்காத, உன் மனைவி பேர்ல வாங்குன்றாரு. இந்த மாதிரி நிறைய கேள்வி வருது. சீரியஸா இத இப்படியே சொல்லி கேக்குறாங்க எத்தனையோ பேர், பெண்கள் சரி ஆண்கள் சரி. உங்க ஜாதகத்துல சுக்கிரன், எங்க ஊர்ல சுக்கிரன் வக்ரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க, சோ உனக்கு கல்யாணம் ஆவறதே கஷ்டம்ட்டாங்க, உனக்கு ரெண்டு தாரம்னு சொல்லிட்டாங்க அப்படின்லாம் வந்து கேள்வி கேட்கறாங்க. இதெல்லாம் வந்து எப்படி நிஜமாலே அப்படி சொல்றாங்களா, இல்ல வந்து ஏதாச்சும் வீடியோ பார்த்து தப்பா புரிஞ்சுக்கிறாங்களா, என்ன கதைன்னு எனக்கு தெரியல. இல்ல அந்த பலனை வாங்குறதுக்காக நம்ம கிட்ட நெகட்டிவா கேட்டு பலனை வாங்குறாங்களான்னு அதுவும் எனக்கு தெரியல. ஓகே, நான் எல்லாத்துக்கும் உங்களுக்கு நான் டீட்டெயிலா சொல்றேன். வக்ரம் கெடுபலனை செய்யும். எப்ப செய்யும் சொல்றேன். உங்க ஜாதகத்துல 6, 8, 12ல கிரகங்கள் உக்காந்து இருக்கு, கெடுபலனை செய்யும். எப்ப செய்யும் சொல்றேன். எத்தனையோ வீடியோல 6, 8 கிரகங்கள், 6, 8, 12ல கிரகங்கள் உக்காந்து இருந்து திருக்பலம் பெற்றால் இந்தந்த கிரகம் இப்படி இருந்தா எவ்வளவோ நற்பலனை செய்யும்னு நம்ம சொல்றோம். அவங்க கெடுதலையும் செய்வாங்க. அதே மாதிரிதான் வக்ரம். வக்ரம்னாலே கெட்டது செய்யும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. அதே மாதிரி வக்ரம் நல்லதை செய்யும் என்பது எல்லா டைம்லயும் நல்லது செய்யாது. அதுல ஒரு நிறைய சூட்சமும் இருக்கு. வக்ரம்ன்றது ஒரு அதுக்குள்ள நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. ஓகே, எல்லாம் என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்றேங்க. நவ கிரகங்கள்ல 2 கிரகம் சூரியன் சந்திரன் வக்ரமே அடைய மாட்டாங்க.
ராகு கேது அவங்க எப்பவுமே வக்ரத்துல தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க ரிவர்ஸ்ல சுத்தின்னு இருப்பாங்க, வக்ரத்துல இருப்பாங்க. சூரியன் சந்திரன் ஒளி கிரகம், இவங்க தான் மிச்ச எல்லா கிரகத்தை வக்ரம் பண்றது. சோ இவங்க வக்ரம் பண்ண மாட்டாங்க. அப்பா அம்மா கிரியேட்டர்ஸ், நவகிரகத்தோடைய கிரியேட்டர்ஸ். சூரியன் தன் ஒளியை நிறுத்திவிட்டால் இந்த உலகத்துல இருக்கிற 800 கோடி 850 கோடி மக்கள் இறந்துருவாங்க. சந்திரன் தன் ஒளியை இழந்து விட்டாலும் எல்லா உயிரினங்களும் இந்த உலகத்துல இருக்காது. சூரியன் சந்திரன் தாய் தந்தையர். கிரகங்களுக்கு அவங்க தான், எல்லா கிரகங்களுக்கும் அவங்க தான் ஒளியை கொடுக்குறாங்க, வக்ரத்தையும் அவங்க தான் கொடுக்குறாங்க, பவரையும் அவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. குரு பார்க்க கோடி நன்மை, அந்த பவர் சூரியன் கிட்ட இருந்து தான் வருது, சந்திரன் கிட்ட இருந்து தான் வருது. சோ சூரிய சந்திரன் வக்ரம் அடைய மாட்டாங்க. ராகு கேது எப்பவுமே வக்ரமா இருப்பாங்க. மிச்சம் 5 கிரகங்கள் குரு சுக்கிரன் புதன் சனி செவ்வாய் அப்பப்போ வக்ரம் ஆயிடுவாங்க. சூரியனுக்கு எதிரில் இருக்கும் போது 6 7 8 சில சமயங்கள்ல 5 9 இருக்கும்போது அந்த புவி ஈர்ப்பு விசையில அந்த ஒரு மாதிரி ஒரு ஆப்போசிட்ல ஒரு பெரிய லெஜண்ட் அப்படி கிராஸ் பண்ணும்போது, சூரியன் கிராஸ் பண்ணும்போது, அந்த கிரகம் அங்க கிராஸ் பண்ணும்போது அந்த ஒரு பவர்ல, நீங்க இந்த பிரிட்ஜில் எல்லாம் போயிருக்கீங்களா? இந்த பாலம் கட்டியிருப்பாங்க பாத்தீங்களா, மேம்பாலம். அதுல கார்ல ஒரு பக்கம் ஓரமா நில்லுங்களேன், பக்கத்துல ஒரு லாரி பஸ் காரு வேகமா போச்சுன்னா உங்க கார் ஆடும், புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு கிரகம் ஆப்போசிட்ல ஒரு பெரிய கிரகம், பவர்ஃபுல் கிரகம் அப்படி கிராஸ் பண்ணும்போது இந்த கிரகம் ஸ்ட்ரெயிட்டா ரன் ஆகாம ரிவர்ஸ் எடுக்கும், சில டைம் அப்படியே நின்றோம். அதை தான் நம்ம வந்து வக்ரம்னு சொல்றோம். ஓகே, இந்த வக்ரம் கம்ப்ளீட்டா கெடுபலனை செய்யுமா? அந்த கிரகத்தால நன்மையவே செய்ய முடியாதா? கிடையவே கிடையாது. ஒரு கிரகம் ஆட்சி பெற்று இருக்கு, வக்ரம் ஆயிட்டாங்க, தன் முழு பலத்தை இழந்துருவாங்களா? சத்தியமா கிடையாது. ஒரு கிரகம் உச்சமடைந்து இருக்கு, வக்ரம் பெற்று இருக்கு, தன் முழு பலத்தை இழந்துருவாங்களா? வாய்ப்பே கிடையாது. உச்சம் என்பது அந்த கிரகம் பூமிக்கு பக்கத்துல, அதாவது நம்மளுக்கு பக்கத்துல ஒளியை அதிகமாக கொடுப்பதற்காக வருவதற்கு பேரு தான் உச்சம். அப்போ பூமிக்கு பக்கத்துல வந்த பிறகு ஒளிய கொடுத்த பிறகு அது ரிவர்ஸ் ஆயிடுச்சுன்னா அது அப்படியே நீச்சம்ன்றாங்க, அது தப்பு. அந்த கிரகத்துக்கிட்ட இருந்து எதுவுமே உனக்கு கிடைக்காதுன்றாங்க, அது தப்பு. இன்னொன்னு, வக்ரம் உங்களுக்கு 6 8 12 வக்ரம் ஆயிடுச்சு, சுத்தம்.
அப்படின்னு நினைக்கிறீங்க, அதுவும் தப்பு. 8ல கிரகம் சனி வக்ரம் ஆயிட்டாரு, ஆயுளே இல்லைன்றாங்க, நோய் வந்தா அவ்வளவுதான்றாங்க, தப்பு. செவ்வாய் வக்ரம் ஆயிடுச்சு, பூமியே வாங்க முடியாது, உன் பேர்ல வாங்கினா விளங்கவே விளங்காதுன்றாங்க. அதுக்கேத்த மாதிரி அந்த டைம்ல ஏதாச்சும் கோர்ட்டு கேஸ் போயின்னு இருக்கும் பூமி சம்பந்தமாக, இல்ல ஆல்ரெடி ஏதாவது ஒரு பூர்வீக சொத்துல பிரச்சனை போயின்னு இருக்கும். ஏதாச்சும் ஒரு ஜோசியர்கிட்ட போய் உனக்கு செவ்வாய் வக்ரமா இருக்குது, உன் பேர்ல பூமியே வாங்கக்கூடாது, அவ்வளவுதான், அவர் முடிவு பண்ணிடுவாரு. நம்மளுக்கும் பூமிக்கும் இந்த ஜென்மத்துல சம்பந்தமே இல்லை போல இருக்குதுன்னு முடிவு பண்ணி எல்லாத்தையும் மனைவி மேல பசங்க மேல வாங்கின்னு இருப்பாங்க. தப்பு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வக்ரத்தை பத்தி எப்ப கவலைப்பட வேண்டாம் என்றால், அந்த வக்ரம் பெற்ற கிரகம் ஸ்தான பலம் அடைந்து ஆட்சியா இருக்கார், கவலைப்பட வேணாம். உச்சமா இருக்கு, கவலைப்பட வேணாம். திரிகோணத்துல இருக்கு, கவலைப்பட வேணாம். கேந்திரத்துல இருக்கு, கவலைப்பட வேண்டாம். First point, basic point. ரெண்டாவது பாயிண்ட், அந்த கிரகம் பரிவர்த்தனை ஆகிவிட்டது, வக்ரத்தை பத்தி கவலைப்பட வேண்டாம். முக்கியமாக அந்த வக்ரம் பெற்ற கிரகத்துடன் உங்களுடைய திரிகோணாதிபதி, லக்னாதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி சேர்ந்து உக்காந்துன்னு இருக்காரு, கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய திரிகோணாதிபதி, லக்னாதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி அந்த வக்ரம் பெற்ற கிரகத்தை பார்க்கிறாரு, அந்த கிரகம் வலு இழந்துரும்னு நினைக்கவே வேண்டாம். எல்லாத்துக்கும் மேல திருக்பலம், சுப கிரகங்களுடைய பார்வை அந்த வக்ரம் பெற்ற கிரகத்துக்கு கிடைத்து விட்டது, கவலைப்பட வேண்டாம். சுப கிரகங்களுடைய இணைவு அந்த வக்ரம் பெற்ற கிரகத்துக்கு கிடைத்து விட்டது, கவலைப்பட வேணாம். சுப கிரகங்களுடைய பார்வை யார் யார் சுபகிரகங்கள்? குரு, சுக்கிரன், புதன், வளர்பறை, சந்திரன். பௌர்ணமிக்கு அடுத்து வர 5 நாட்களும் சந்திரன் சுப ஒளியை சூப்பரா கொடுப்பார். சோ சுபகிரகங்களுடைய பார்வை, சுபகிரகங்களுடைய இணைவு வக்ர நிவர்த்தி செஞ்சிடும். பரிவர்த்தனை வக்ர நிவர்த்தி செஞ்சிடும். திரிகோணத்துல இருக்கு, பேசிக்காவே வக்ர நிவர்த்தி பண்ணிடும். கேந்திரத்துல இருக்கு, அந்த கிரகம் வலுவா இருக்கு. 10ல வக்ரமா இருக்கு, கவலையே பட வேணாம். இதுல வேற 10ல வேற வக்ரமா இருந்தா எனக்கு தொழிலே வேலையே கிடைக்காதுன்றாங்க, அரசு வேலை கிடைக்காதுன்றாங்க. கிடையவே கிடையாது. 11ஆம் இடத்துல வக்ரம் பெற்றால் 2 பொண்டாட்டின்றாங்க. இதெல்லாம் எங்க இருந்து கண்டுபிடிச்சாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு 3 எக்ஸாம்பிள் சொல்றேன். எனக்கு தெரிஞ்சு துபாயில ஒரு பெரிய பணக்காரர் இருக்காரு. அவருக்கு நிறைய கோடி சொத்து இருக்குது. துபாயில பெரிய பில்டிங் இருக்கு. அது அந்த சொத்து எல்லாமே அவருடைய 2 பசங்களுக்கு தான் போகும். 2 ஆண் குழந்தைகள். ஒரு ஆண் குழந்தைக்கு குரு சுக்கிரன் 2 பேரும் வக்ரம். இன்னொரு ஆண் குழந்தைக்கு குரு புதன் வக்ரம்.
ஓகேங்களா? இது ஒரு எக்ஸாம்பிள். ரெண்டாவது எக்ஸாம்பிள், டி நகர்ல ஒரு பெரிய ஜுவல்லரி ஷாப் பில்டிங்கோட ஓனர். அந்த ஜுவல்லரி ஷாப்புக்கு நீங்க கண்டிப்பா போயிருப்பீங்க, நிறைய பேர் போயிருப்பீங்க. டி நகர்ல பெரிய ஜுவல்லரி ஷாப்பு, அந்த பில்டிங்கோட ஓனர். அந்த ஜுவல்லரி ஷாப்பு அந்த கடையை வாடகை எடுத்திருக்காங்க. அந்த பில்டிங்கோட ஓனருக்கு குரு வக்ரம். அங்க நகை, தொழில், வாடகை எல்லாமே குரு வக்ரம் அவருக்கு. எப்படி அவ்வளவு பெரிய பில்டிங் கட்டினாரு, எப்படி அதை வாடகை விட்டாரு? நம்ம இந்திய பிரதமர் மோடி அவர்களுக்கு புதன் உச்ச வக்ரம், 8ஆம் அதிபதி புதன் ஆயில் இல்லாமையா இருக்கிறாரு, 11ஆம் இடத்துல உச்ச வக்ரம். அவருக்கு இந்த உலகத்துல என்ன கிடைக்கல? சோ இந்த உச்ச வக்ரம் அப்படியே நீச்ச பலனை செய்யும், தப்பு. குரு வக்ரம் ஆயிட்டாரு, காசு கொடுக்க மாட்டாரு, குழந்தைய கொடுக்க மாட்டாரு, தப்பு. எல்லாத்துக்கும் மேல இப்ப நான் என்ன சொன்னேன்? ஸ்தானபலம் அடைந்த கிரகம், திரிகோணாதிபதிகளுடைய இணைவு பார்வையில இருக்கிற கிரகம், சுப கிரகங்களுடைய பார்வை இணைவுல இருக்கிற கிரகம், பரிவர்த்தனை பெற்ற கிரகம் வக்ர நிவர்த்தி ஆட்டோமேட்டிக்கா ஆயிடும். இன்னொன்னு, உங்க ஜாதகம் 50% மேல வலுவா இருக்கு, வக்ரம் நிவர்த்தி ஆயிடுச்சுன்னு நீங்களே எடுத்துக்கோங்க. இந்த 50% உங்க ஜாதகம் வலுப்பெற்று இருக்குன்றத ஜாதகம் பார்க்காம உங்களுடைய வாழ்க்கையை வச்சே எப்படி கண்டுபிடிக்கலாம்னு நான் சொல்றேன். உங்களுக்கு ஒரு சொந்த வீடு இருக்கு, ஏதோ ஒரு நாட்டுல ஏதோ ஒரு ஊர்ல உங்களுக்கு ஒரு சொந்த வீடு இருக்கு, உங்களுக்கு ஜாதகம் வலுவா இருக்குன்னு அர்த்தம். நீங்க 50,000 ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு 35 வயசு, 40, 45 வயசு, 50,000 ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு ஜாதகம் வலுவா இருக்குன்னு அர்த்தம். 50% மேல வலுவா இருக்குன்னு அர்த்தம். 90% உங்க ஜாதகம் வலுவாக இருந்தா 10 லட்சத்துக்கு மேல மாசம் சம்பாதிப்பீங்க. நீங்க சம்பாதிக்கிற அந்த காசை வச்சே நீங்க வாழ்ற உங்களுக்கு கிடைக்க இந்த சமுதாயத்துல கிடைக்கக்கூடிய மரியாதை, உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை வச்சே உங்க ஜாதகத்தோடைய வலு என்னன்னு நீங்க கணக்கு பண்ணிக்கலாம். ஜாதகம் பார்க்க தெரியாதவங்க, ரைட்டுங்களா? நல்லா நீங்க ஒரு நல்ல ஒரு கௌரவமிக்க வேலையில இருக்கிறீங்க, உங்களுக்கு ஜாதகம் வலுவா இருக்கு. உங்களுக்கு ஒரு சொந்த வீடு இருக்கு, நீங்க ஜாதகம் வலுவா இருக்கு. 50,000க்கு மேல உங்களுடைய தனிப்பட்ட வருமானம் 50,000க்கு மேல இருக்கு, உங்க ஜாதகம் வலுவா இருக்குன்னு அர்த்தம். கணவன் மனைவி ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு 60,000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, 70,000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, உங்க ரெண்டு பேரோட ஜாதகம் வலுவா இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா ஒரு குடும்பத்துக்கு வந்துருது இல்ல, ரைட்டுங்களா? 50% மேல உங்க ஜாதகம் வலுப்பெற்று இருந்தால் வக்ரம்லாம் வேலை செய்யாது, சரிங்களா? ஓகே.
சார், சனி பகவான் வக்ரம் அடைந்துட்டால் அவருடைய கெடுபலன் கிடைக்காதுன்றாங்களே, அவர் அப்படியே நல்ல குழந்தையா மாறிடுவாருன்றாங்களே, தப்பு. ராகு கேது எப்பவுமே வக்ரமா இருப்பாங்க. கேது தசை, கேது வந்து எப்பவுமே வக்ரமா இருப்பார். அப்ப அந்த கேது தசை வரும்போது நம்மளுக்கெல்லாம் ஏன் கேது தசை கேது புக்தி எல்லாம் வரும்போது ஏன் நம்மளை புரட்டி புரட்டி அடிக்கிறாரு, ஏன் அவ்வளவு பிரச்சனையை தராரு? கேது வந்து பாபகிரகம் தானே, அவரு வக்ரம் ஆயிட்டார்ல. அப்போ அந்த பாபத்தன்மை அந்த தசையில நடக்க கூடாது இல்ல, அந்த மனிதருக்கு கிடைக்க கூடாது இல்ல, ஏன் அவர் கெடுக்கிறாரு? சரி, ராகு வக்ரம் ஆயிட்டார். ஒரு கிரகம் வக்ரம் ஆகிவிட்டால் அதனுடைய பலம் கிடைக்காதுன்னு ஏதோ வந்து சொல்றீங்க. எந்த ஊர்ல எந்த ஜோசியர் சொல்றாருன்னு தெரியல. ஒரு கிரகம் குரு வக்ரம் அடைந்து விட்டால் அது அதனுடைய காசு கொடுக்காதுன்னு சொல்றாங்க. சுக்கிரன் வக்ரம் அடைந்து விட்டால் கல்யாணம் ஆகாது, நிறைய பிரச்சனை, பெண்கள் விஷயத்துல பிரச்சனைன்னு 2 கல்யாணம்லாம் சொல்றீங்க. செவ்வாய் வக்ரம் ஆயிட்டால் பூமி நலம்லாம் கிடைக்காதுன்னு சொல்றீங்க. இப்ப இந்த ராகு நவ கிரகத்திலேயே ஒரு கிரகத்தால அளவுக்கு மீறிய செல்வத்தை கொடுக்க முடியும்னா, அளவுக்கு மீறிய அதிகாரத்தை கொடுக்க முடியும்னா, அளவுக்கு மீறிய அரசியல் பலம், ஆள் பலம் எல்லாத்தையும் கொடுக்க முடியும்னா அது ஒரே நம்பர் 1 கிரகம் ராகு, ரெண்டாவது சனி. அந்த ராகு எப்பவுமே வக்ரத்துல தானே இருக்காரு. பாப கிரகம் வக்ரத்துல இருக்கிறாரு, அதிகமா தராரு. கேது பாப கிரகம் வக்ரத்துல இருக்கிறாரு, அதிகமா கெடுக்கிறாரு. புரியுதுங்களா? சோ இதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிடும், குரு பகவான் வக்ரமாயிட்டார், காசே வராதுன்ற விஷயத்த மறந்துருங்க. சுக்கிரன் வக்ரமாயிட்டால் கல்யாணமே ஆவாதுன்ற விஷயத்த மறந்துருங்க. சரிங்களா? ஓகே. இந்த வக்ரம் நம்ம ஜாதகத்துல ஏன் நடக்குது? எல்லாருடைய ஜாதகத்துல ஒரு கிரகம் இல்ல 2 கிரகம் இல்ல 3 கிரகம் 4 கிரகம் வக்ரமாயிருக்கும். ஏன் நடக்குது? நம்ம ஜாதகத்துல 6, 8, 12ல ஏன் போய் கிரகம் உக்காருது? அவங்க உக்காந்துட்டாங்க, அதுக்கப்புறம் திருக்பலம் ஆயிட்டாங்க, அதெல்லாம் ஓகே. இந்த கிரகம் ஏன் வக்ரம் ஆகுது? அப்போ வக்ரத்துல ஏதோ ஒரு நெகட்டிவ் இருக்கே, என்ன நெகட்டிவ்? இங்கதான் முக்கியமான பாயிண்ட். நம்மளுக்கு நம்மளுடைய ஜாதகத்துல ஏதாவது ஒரு கெட்ட தசா புக்தி, ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, 6, 8, 12 கெட்ட தசாபுக்தி, பாதகாதிபதி தசாபுக்தி, மாரகாதிபதி தசாபுக்தின்னு வரும்.
இந்த சமயத்துல உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் வக்ரம் பெற்று இருக்கோ அந்த கிரகத்தோடைய காரகத்துவத்துல பிரச்சனை வரும். முக்கியமாக ஏழரை சனி அஷ்டமத்து சனி டைம்ல நீங்க இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க போய் கம்ப்ளீட்டா உங்க ஜாதகத்தை செக் பண்ணி பாருங்க. நீங்க ஒரு 30 வயசு ஆயிருந்ததுன்னா நீங்க ஒரு ஏழரை சனியை பார்த்திருப்பீங்க. 40 வயசு ஆயிருந்ததுன்னா கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. ஏழரை சனியும் பார்த்திருப்பீங்க, அஷ்டமத்து சனியும் பார்த்திருப்பீங்க. 50 வயசு ஆயிருந்தா ஏழரை சனி அஷ்டமத்து சனி ரெண்டு வாட்டி பார்த்திருப்பீங்க. 60 வயசு ஆயிருந்தா 2-3 வாட்டி கூட பார்த்திருப்பீங்க. ரைட்டுங்களா? இப்ப என்ன பண்ணுங்க, உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகம் வக்ரம் பெற்று இருக்குன்னு பாருங்க. அந்த கிரகத்தோடைய காரகத்துவத்தை எழுதிக்கோங்க. நானும் இப்போ லைட்டா சொல்றேன். ஏழரை சனி டைம்ல அந்த கிரகத்தோடைய காரகத்துவத்துல உங்களுக்கு பிரச்சனை வந்திருக்கும். குரு பணத்தால பிரச்சனையை கொடுப்பார். குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கு உங்க ஜாதகத்துல. ஏழரை சனி டைம்ல ஒரு கெட்ட தசாபுக்தி அப்படி கிராஸ் ஆகும்போது பணத்துல பிரச்சனை வரும், கௌரவத்துல பிரச்சனை வரும், பேரு புகழ்ல பிரச்சனை வரும், குழந்தைகளால பிரச்சனை வரும். செக் பண்ணி பாருங்க. சுக்கிரன் உங்க ஜாதகத்துல வக்ரம் பெற்று இருக்கிறார். ஏழரை சனி அஷ்டமத்து சனி, ஏழரை சனி 7.5 வருஷம் போவாங்க. அதுக்குன்னு 7.5 வருஷமா அந்த பிரச்சனை வராது. அதனாலதான் அந்த ஏழரை சனியில தசாபுக்தி கிராஸ் ஆகும் போது, அஷ்டமத்து சனியில ஆகாத தசாபுக்தி கிராஸ் ஆகும் போது உங்களுக்கு சுக்கிரன் வக்ரம் பெற்று இருந்தால் வேற ஒரு பொண்ணோடைய கான்டாக்ட், வேற ஒரு ஆணோடைய கான்டாக்ட், இல்ல கணவன் மனைவியோட பிரச்சனை, இல்ல காமம் சம்பந்தமான விஷயத்துல பிரச்சனை, இல்ல காமம் சம்பந்தமான இடத்துல ஏதாவது ஒரு ஆபரேஷனு, ஒரு ட்ரீட்மெண்ட், இல்ல உங்க ஆப்போசிட் உங்க மனைவிக்கு அல்லது உங்க கணவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவது, இதெல்லாம் நடக்கும். கடவுள் நம்மளுக்கு வந்து ஒரு கிரகத்தை கெட்ட கிரகம்னு டிக்ளேர் பண்றாருன்னா அவரு சும்மா விளையாட்டுக்கு பண்ணல. நம்மளுக்கு ஒரு கிரகத்தை வக்ரம் பண்றாருன்னா அவர் சும்மா பண்ணல. நம்ம ஜாதகத்துல 6ல ஒரு கிரகத்தை உட்கார வைக்கிறாருன்னா அவர் சும்மா உட்கார வைக்கல. 6ல உட்கார வச்சு குரு பாக்குறாரு, திரிகோணாதிபதி பாக்குறாங்க. அப்ப கெடுபலனை செய்யாதுன்னு நம்ம சொல்றோம். கெடுபலனை செய்யாது, கரெக்ட். அந்த கிரகத்தால உங்களுக்கு எந்த விதமான பெரிய விஷயங்களும் நடக்காது. கடன் ஏற்பட்டு அந்த கிரகம் ஃபர்ஸ்ட் மறைஞ்சு போச்சுன்னு எடுக்கக்கூடாது. அந்த கிரகம் உங்களுக்கு டோட்டலா கெடுதலை பண்ணும்னு நினைக்கக்கூடாது. அந்த கிரகத்துடைய காரகத்துவமும் ஆதிபத்தியமும் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னு எடுக்கக்கூடாது. ஆனா ஏன் 6ல உட்கார வச்சிருக்காங்க? 6ல உட்கார வச்சு ஏன் குருவோட பார்வையை கொடுத்துருக்காங்க? ஏதாவது ஒரு டைம்ல அந்த கிரகத்தோடைய காரகத்துவத்துல பிரச்சனை வரும்.
அதே மாதிரி உங்களுக்கு சுக்கிரனால பெண்களால ஆண்களால காமம் சம்பந்தமான விஷயத்துல இந்த மாதிரி விஷயத்துல பெண்கள், ஆபீஸ்ல வேலை செய்யற பெண்கள், இல்ல சொந்தக்கார பெண்கள், இல்ல பெண்கள் என்றால் கொஞ்சம் வயசான மாமியாரு, நாத்தனாரு, இந்த மாதிரி விஷயத்துல உங்களுக்கு ஒரு கெட்ட நேரம் நடக்கும் போது அந்த சுக்கிரன் வக்ரம் பெற்றதால உங்களுக்கு பிரச்சனை வரும். புதன் வக்ரம் பெற்று இருக்கு. ஏழரை சனி அஷ்டமத்து சனி காலகட்டத்துல ஏதாவது உங்களுக்கு ஆகாத தசாபுக்தி காலகட்டத்துல நீங்க எடுக்கக்கூடிய டிசிஷன் தப்பா போகும். செவ்வாய் ஏழரை சனி அஷ்டமத்து சனி காலகட்டத்துல ஆகாத தசாபுக்தி காலகட்டத்துல வக்ரம் பெற்ற அந்த செவ்வாயால ஏதாவது தேவையில்லாம கோவப்படுறது, ரோட்ல வாகனத்துல போகும்போது சண்டை போடுறது, பக்கத்து வீட்டுக்காரரு கூட சண்டை போட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிக்கிறது, கை கலப்பு ஆவறது, ஏதோ ஒரு வகையில பூமி சம்பந்தமாக சண்டை போடுறது, இந்த வாய்க்கா வரப்பு நிலம் சம்பந்தமாக சண்டை போட்டு அது ஒரு பஞ்சாயத்தா எடுத்துன்னு போய் விடுறது, அப்போ அதை செய்யும். சனி வக்ரம் பெற்றால் ஆயிலுக்கு போயிடாதீங்க. எடுத்த உடனே போய் டாப் டிபார்ட்மெண்ட்ல போய் கை வைக்காதீங்க. சனி பகவான் வக்ரம் பெற்று இருக்காரு. ஏழரை சனி அஷ்டமத்து சனி காலகட்டத்துல வேலையாட்களால ஆகாத தசாபுக்தி காலகட்டத்துல சனி பகவான் உங்க ஜாதகத்துல வக்ரம் பெற்று இருக்காரு. பிறப்பு ஜாதகத்துல ஏழரை சனி அஷ்டமத்து சனி டைம்ல ஆகாத தசாபுக்தி கிராஸ் ஆகும் போது வேலையாட்களால பிரச்சனை ஏற்படுவது, தொழில்கள்ல பிரச்சனை ஏற்படுவது. இல்ல சனி பகவானால எதை வேணாலும் கொடுக்க முடியும். டிசீஸையும் கொடுக்க முடியும், பிரச்சனையும் கொடுக்க முடியும், எல்லாத்தையும் கொடுக்க முடியும் அவரால். சோ இந்த சனி வக்ரம் பெற்று இருக்கும் போது அந்த ஒரு பேட் டைம்ல தான் அந்த வக்ரத்தோடைய விஷயம் வந்து ஏற்படும். சோ சனி வக்ரம் பெற்றுட்டாரு, நான் தொழிலே பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க, தப்பு. எனக்கு ஆயுளே இல்லைன்னு சொல்றாங்க, தப்பு. எனக்கு வேலையாட்களே கிடைக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க, தப்பு. சனி வக்ரம் பெற்றுட்டாரு, ரொம்ப கோமா ரொம்ப கர்மா நிறைந்திருக்கிறாரு சொல்றது தப்பு. சனி பாபகிரகம் வக்ரம் பெற்றுட்டாரு, அவரு உங்களுக்கு கெடுபலனே செய்ய மாட்டாருன்னு சொல்றாங்க, தப்பு. எந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கும் அந்த ஒரு பலனை வந்து எடுக்க வேண்டாம். அந்த வக்ரம் பெற்ற கிரகத்தால எப்பவாவது உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். உங்களுக்கு சனி வக்ரம் பெற்று இருக்கு, வண்டியில போயின்னு இருக்கிறீங்க, யாரையாச்சும் இடிச்சு காயப்படுத்தலாம், இல்ல ஒரு நாய் மேல ஏத்திடலாம், இல்ல வண்டியில வேகமா போயின்னு இருக்கிறீங்க, உங்களுக்கு சனி வக்ரம் பெற்று இருக்கு, சனி பகவான் மரணத்தோட சம்பந்தப்பட்டவர், வேகமா உங்க கார் ஹைவேஸ்ல போயின்னு இருக்கு, நாய் குறுக்கால வந்துருது, அடிபட்டுருது, அதுவும் ஒரு விஷயம். ஒரு கிரகத்துக்கு 1000 காரகத்துவங்கள் இருக்கு. அந்த 1000த்துல ஒரு 150 தான் எனக்கே தெரியும். ஏன்னா மிச்சதெல்லாம் ரெக்கார்ட்லயே இல்லை. ஒரு கிரகத்துக்கு 1000த்துக்கு மேற்பட்ட காரகத்துவங்கள் இருக்கு. அதுல ரோட்ல இந்த நாய் அடிபடுறதும் ஒண்ணு.
அது எப்பவுமே நடக்காது. எப்போவாச்சும் ஒரு வாட்டி கெட்ட டைம்ல, சார் எனக்கு ஏழரை சனி அஷ்டமத்து சனியா இல்லை சார், ஆனா எனக்கு ஒய்ஃபோட ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அந்த டைம்ல உங்களுக்கு கெட்ட தசை இல்ல புக்தி கோச்சாரம் நெகட்டிவா இருந்திருக்கும். குருவோட கோச்சாரம், ராகு கேதுவோட கோச்சாரம் நெகட்டிவா இருந்திருக்கும். இதுதாங்க ரைட்டுங்களா? எடுத்த உடனே அந்த கிரகம் வக்ரம் பெற்று விட்டுறதுன்னு சொன்ன உடனே அந்த கிரகம் டோட்டலா அவுட்டுன்னு சொல்லக்கூடாது. அந்த கிரகம் அப்படியே வாரி குத்துறோம்னு சொல்லக்கூடாது. உச்ச கிரகம் வக்ரம் பெற்றால் நீச்ச பலன் சொல்றது ரொம்ப தப்பு. அதே சமயம் நீச்ச கிரகம் வக்ரம் பெற்றால் உச்ச பலனை செஞ்சிடும், தப்பு. நீச்ச கிரகம் வக்ரம் பெற்று விட்டால் உச்ச பலனை அப்படியே உங்களுக்கு கொடுத்துருமா? கிடையாது. அந்த நீச்சம் வக்ரம் பெற்ற கிரகத்தை யார் பாக்குறாங்க, உங்க ஜாதகம் எப்படி இருக்குது, எவ்வளவு ஸ்ட்ரென்த்தா இருக்குது, இதெல்லாம் முக்கியம். ஒருத்தருக்கு டி நகர்ல பில்டிங் வச்சுன்னு இருக்காரு, குரு வக்ரம். எப்படி அவ்வளோ பெரிய பில்டிங்கை கட்டினாரா, அவ்வளோ கொள்ள வாடகை அந்த பில்டிங்ல இருந்து வாங்கின்னு இருக்காரு. மத்த கிரகங்கள் லக்னாதிபதியோட ஸ்ட்ரென்த் எல்லாத்தையும் தூக்கி போட்டு சாப்பிட்ரும். லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதியோட ஸ்ட்ரென்த் எல்லா வக்ரத்தையும் காலி பண்ணி உங்களுக்கு அந்த வக்ரம் பெற்ற கிரகத்தை எந்த கிரகம் சுபகிரகமும் பார்க்க வேணாம், திரிகோணாதிபதியும் பார்க்க வேணாம். உங்க லக்னாதிபதி வக்ரம் பெற்று விட்டார், தூக்கி சாப்பிட்டுருவார், கண்ட்ரோல் பண்ணிடுவார். வக்ரம்லாம் ஒண்ணும் இல்லை, நான் பாத்துக்கிறேன்னுவார். சோ நிறைய விஷயங்கள் வக்ரத்துல இருக்கு. சோ அதை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. முக்கியமாக ரெண்டாவது கல்யாணம், சுக்கிரன் வக்ரம் பெற்றால் கல்யாணமே ஆகாது. ரெண்டாவது கல்யாணம், என் கணவருக்கு அஃபயர் இருக்குமா? அப்படி கிடையவே கிடையாது. சின்ன பிரச்சனை அந்த காரகத்துவத்துல கெட்ட டைம்ல கெட்ட கோச்சாரத்துல நடக்கும், அவ்வளவுதான். குரு சுக்கிரன் புதன் எல்லாம் வக்ரம் பெற்றால் அவங்களுடைய மெயின் காரகத்துவமே கிடைக்காதுன்னு நினைக்கிறது சுத்த தப்பு. சரிங்களா? ஓகே, வக்ரத்தை பத்தி டீட்டெயில்டா பார்த்துருக்கோம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த டைம்ல தான் அந்த வக்ரத்தோடைய கெடுபலன் வேலை செஞ்சிருக்கோம்னு இன்னைக்கு தான் நீங்க கேட்டிருப்பீங்க. டெஸ்ட் பண்ணி பாருங்க. இதுக்கு முன்னாடி உங்க வரலாறை எடுத்து புரட்டி பாருங்க. எந்த டிபார்ட்மெண்ட்ல உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டதுன்றதை எடுத்து பாருங்க, உங்களுக்கு கிளீனா புரியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.